எப்போவுமே வெள்ளி ஜாமான்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வாங்கும்போது நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வச்சு, அதாவது சாமி ரூமில் வச்சு வழிபடும் போது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஏன்னா அது வந்து ஆக்சிடைஸ் ஆகிடும். ஆக்சிடைஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும் நகைக்கடையில் பார்த்தீங்கன்னா. அதனால தான் ஒரு கவரில் போட்டு அப்படியே ஏர் டைட்டாக வந்து நல்லா சுற்றி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் கடையில் வாங்கி நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். அந்த கவரை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னாலே அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதை வந்து எப்படா நம்ம நேச்சுரலாக வந்து நம்ம அந்த வெள்ளி பொருளை வந்து க்ளீன் பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, வெள்ளி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வெள்ளியில் வந்து பிள்ளையார் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஜிஆர்டியில் தான் வாங்கினது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து நம்ம வெளியிலேயே வச்சுருக்கனால கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுது. ஸோ அதை வந்து நார்மலாக மறுபடியும் ஒயிட்டாக கொண்டு வரதுக்கு கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் வந்து திருநீர் வந்து எப்பவுமே நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த திருநீரை எடுத்து நல்லா வந்து தேய்ச்சோம்னாலே போதும், நமக்கு வந்து நம்ம வாங்கின வந்து வெள்ளி ஜாமான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு வந்து மாறிடும். ஸோ நம்ம இதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் நல்லா அழுத்தி வந்து தேய்க்கணும், அது மட்டும் தான் செய்யணும். இது வந்து வெள்ளி பிள்ளையாருன்றதுனால பார்த்திங்கன்னா இடுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் அந்த அளவுக்கு நல்லா தேய்க்க முடியலை. பார்த்திங்கன்னா அதோட வேலை நுட்பம்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும் அதோட இதெல்லாம் பார்த்திங்கன்னா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூளை முடுக்கு இடுக்குலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் நல்லா வந்து தேய்க்க முடியலை. இதே நீங்கள் வந்து வெள்ளி கிண்ணம் இல்லை வெள்ளி டம்ளரு இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா அந்த திருநீரை வச்சு தேய்க்கும் போது உங்களுக்கு நல்லா க்ளீனாக வந்து ஒயிட்டாக வந்து ப்யூர் ஒயிட்டாக வந்து க்ளீனாக மாறிடும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், பிள்ளையாரை நான் வந்து நல்லா தேய்ச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு மாறிடுச்சுன்னு. ஃபஸ்ட்டு வந்து எப்படி பிளாக்காக இருந்துச்சுன்னு இப்போ வந்து நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வெள்ளி ஜாமான்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க திருநீரையே வச்சு நல்லா வெள்ளி பொருட்களை பளிச்சுன்னு கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.